வரம்புகளுக்குள்ள நடந்து திரிகிறது இதுதான் முதல் தரம்.
இந்த வயலை உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்க, அறுவடை செஞ்சு கொடுக்க கட்டையர் குளம். இந்த குளத்துல இருந்து தான் வயலுக்கு தண்ணி போகும்.
பாருங்க, சோளம் வச்சிருக்கீங்கன்னா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இப்போ நாங்கள் வயலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்டுட்டு வயலுக்கு போயிட்டு அதோட வீடியோ முடிக்கிறதா இருந்தது. ஆனால் என்னென்னா வயலுக்கு போகிறதே தண்ணி வரக்கு என்னென்ன வரும்னு நானும் எதிர்பார்க்கல. அப்பாவோட பைக்கில் ஏறி வடிவாக போய்கிட்டு இருந்தேன். எனக்கு சின்னலேருந்தே அப்பாவோட அப்பாண்ட ஊரை சுற்றி பார்க்குறேன்னா நல்ல புழுவம். போகிற இடம் பார்த்தீங்கன்னா சுற்றி வயல்லாம். அதில் ஒரு சில வயல் அறுவடை செஞ்சிருந்தவே, சிலது அறுவடை செய்கிறதுக்கு ரெடியாகி கொண்டிருந்தது. ஒரே ஒரு வயல் மட்டும் அறுவடை செஞ்சு கொண்டிருந்தது. அப்போ எங்கிட்ட தான் கட்டையிலாக போச்சு அப்பா விளைச்சது. இந்த வயலை உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், அறுவடை செஞ்சு கொடுக்க இவ்வளோ கொக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் அறுவடை செஞ்சுட்டு என்ன செஞ்ச வேணா செய்யணும்னா அங்கே ஒரு டிராக்டரில் அறுவடை செஞ்ச நெல்லையும் ஏற்றி கொண்டிருந்தவே, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நெல் மூட்டையில் டிராக்டரில் ஏற்றி கொண்டிருக்கிறோம். மத்தியானமும் பின்னேரமும் வெயிலாக இருக்குது. ஆனால் விடிய மழை பெஞ்சது. நேற்றிரவும் நான் போன அப்புறம் மழையாத்தான் இருந்தது. அப்படி எப்போ மழை பெய்யுமென்றது தெரியாதால தான் ஒரு சில வயல்களில் அறுவடை பின் போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்பா விளைச்ச இடத்துக்கு போவோம்.
இங்கே பாருங்க, சோளம் வச்சிருக்கீங்கன்னா. இப்போ நாங்கள் வந்தது போன முறை போன ரெண்டு வயலுக்கு இல்லை, இப்போ இன்னொரு வயலுக்கு வந்திருக்கிறோம். ஐயோ, எவ்வளோ பெரிய பரந்த வழி. இதுக்குள்ள எதை ஆட்ட வயலுன்னு ஞாபகம் வச்சுக்கிறதே பெரிய டாஸ்க்.
வயல்வெளிக்குள்ளே வந்து பார்க்குறது இதுதான் எனக்கு முதல் தரம். நல்ல பெரிய இடம் உண்டு. கேமராவை உயர்த்தி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு இந்த வயல் இருக்குன்னு சொல்லி.
கிணறு போடுமா மயில அதுல நிக்கிறது.
பின்னேற நேரம் இப்படி சூரியன் மறையக்குள்ள வயலுக்கு வர உண்மையாக நல்லா இருக்குது. விடிய வந்தாலும் இன்னும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
இதுக்குள்ளால இருந்து பைக்ல போறதுதான் போய் வர்றதுதான் கஷ்டம்.
இவ்வளோ பெரிய வயல். இன்றைக்கு முதல் தரம் இந்த பக்கம் வாரேன்.
வெள்ளத்துக்குள்ள இந்த மரம் ரெண்டது எங்கேயோ இருந்து இழுத்து கொண்டு வந்து
ஓ, அந்த மரமும்
அதில் வந்து பட்ட மரம் கிடக்கு.
ஓ
அதில் அங்கங்கேயோ விட அந்த இங்கே இல்லை, அந்த உங்க பெரிய அதுக்குள்ள அங்கேயே இருந்து வந்து
வெள்ளத்தோட இழுத்து கொண்டாந்து போட்டுட்டு. ஆமாடி,
மாமாவோட வேலை இந்த அவ்வளோ
எனக்கு இந்த வயல் வரம்புகளுக்குள்ள நடந்து திரிகிறது இதுதான் முதல் தரம். முந்தி அண்ணி வீட்டுக்கிட்ட அந்த ரத்னபுரம் போய்களை பார்த்துருப்பீங்க. அவன் என் வீட்டுக்கு முன்னுக்கு வயல் இருக்கேன். அது ஒரு சின்ன வயல் தான். அதுக்குள்ளே இடைக்குள்ள ஒரு பாதை இருக்கிறதால போய் வர்றது. நான் உள்ளுக்கு நல்லா போய் பார்த்தது இல்லை. இந்த இப்படி பெரிய ஒரு வயலில் போய் பாருங்க, எத்தனை பேர்ட்ட வயல் இருக்கு இதுக்குள்ள. ஞாபகம் வச்சு அதுக்குள்ள அறுவடை செய்யறது பெரிய கஷ்டம். ஏன்னா எங்கே எல்லாம் தொடங்குது எல்லாம் முடியுதுன்னு எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கணும். ஆமாம், இதா
இங்கே இருந்து
இதுல இருந்து
இங்கே பெரிய இங்கேருந்து வந்து அதில் போய் அங்கே போய் அந்த பால்மரத்துக்கு போய் திருப்பி
ஓ என்ன நெல் இது?
போகிறோம்.
போறாவா? ஐயோ புதையுது. வயலுக்குள்ள பார்த்து நடக்கணும், இல்லாட்டி சேத்துக்குள்ள புதையுது, கால் ஒழுகி விட்டுரும். ஓகே, இப்போ அப்பா நிற்கிற இடத்துல இருந்து நாங்கள் அதில் பார்த்தோம் அந்த மரம் அங்கால வரைக்கும் முளைச்சிருக்கிறார். எனக்கு இதுக்குள்ள நடந்து போகத்தான் பயமாக இருக்குது. ரெண்டு தரம் வழுக்கிட்டுது. ஏன்னா கீழே வடிவா எங்கே இந்த வரப்பு இருக்குன்னு தெரியல. பழக்கப்பட்டாக்களுக்கு ஈஸி. ஆத்தி அப்பா டக் டக் டக்குன்னு போயிட்டாங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
நான் இதோட வயல் முடிஞ்சதாக்குவேன்னு நினைச்சேன் அங்கே இருந்து வேற. ஆனால் இதுக்கு இங்காலேயும் போகுது. வாங்க போய் பார்ப்போம். எனக்கு அந்த ஐ படத்தில் பாட்டுக்காண்டி ஒரு இடத்தை காட்டுவான், அந்த மாதிரி இருக்குது இதை பார்க்க. இங்கால தண்ணி ஓடுது பாருங்க. இங்காலேயும் நிறைய வயல் இருக்கு.
இந்த இதெல்லாம் வயல்ல இருந்து வர கழிவு தான் இப்படி போய் ஆற்றுல விட்டுறாங்க.
வயல்லேருந்து வர கழிவு தண்ணி. இங்கால என்ன ஆறு இருக்கப்ப?
இதுதான் செய்கிறார்.
பேராரா?
இதைத்தான் மறுத்து கட்டி அந்த டேங்க் போட்டு சப்ளை.
ஆ ஆ. இப்போ இங்கால இருந்து வயல் கழிவு வரும், வந்து அந்த பக்கத்துல இருந்து எப்படி போச்சோ அதே மாதிரி இங்கால ஆறுல சேரும் தண்ணி. ஆ, டிட்வா புயலோட வந்துருக்கு வேணும் நிறைய மரக்கட்டை. ஆ
அப்படி வந்து காலையும் கழுவி
ஆஹா,
இல்லை
முள்ளு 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 ஆத்தி.
இல்லை அவ்வளோ மட்டும் தூக்காங்க நான் போய்.
ஆ ஆத்தி உள்ள தண்ணி போகுதுன்னு.
ஓடுதான் இந்த காட்டு ஓட்டுறது செஞ்சு இல்லை.
ஓ, என்னதுப்பா அது?
மரம் ஏதோ முறிஞ்சு விழுந்துருக்கு. இல்லை இந்த
முதலையோ? இதுக்கு நிக்குமா முதல்ல?
இல்லை தண்ணி தானே.
முதல்ல தான் பயம்.
சரி,
அதுல நிக்கிறது அது கட்டையா இல்லாட்டி முதல்ல கட்டை தான் அது.
அது கரெக்டாக அது மரம் இப்படி ரெண்டு பேர் கிடாக்கி
நம்பி உள்ள இறங்கவும் இல்லை. அது என்ன
இதுக்குள்ள ஆழம் ஏன் ஆழம்
ஆழமோ? ஆ,
நாங்கள் அங்கே போயிட்டு தண்ணி எடுத்து வந்தாங்க. அப்போ அங்கே ரெண்டாவது தண்ணி பெஞ்சு வரைக்கும் வந்துட்டு
உங்களுக்கு வயல் காட்ட வந்து இப்போ ஒரு குட்டி ஆறும் காட்டியாச்சு. எனக்கு இதுதான் முதல் தரம் இந்தியாவில் வாரது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
திரும்ப வந்து வச்சு தண்ணி குளத்தில் வத்திட்டு தான்டா இதில் வச்சு பம்மை வச்சு இதுக்குள்ளே போட்டு வைக்கும்.
ஓ பம்பு கரண்ட் என்ன மாதிரி?
மோட்டர் பெட்ரோல் மண்ணெண்ணெயில் ஸ்டார்ட் பண்ணுறது பெட்ரோல் மண்ணெண்ணெயில் இருக்கு. சத்தம் போடு. ஐஸ் மாதிரி தண்ணி.
இந்த மரமே நல்லா வளைஞ்சு வந்திருக்கேன்னு. இனி நான் போயிட்டு பஸ் ஏற போகிறேன் கொழும்புக்கு. இனி கொழும்புல சந்திப்போம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா வயலுக்கு கிட்ட இருக்கிற கட்டையர் குளம். இந்த குளத்துல இருந்து தான் வயலுக்கு தண்ணி போகும். இப்போ இந்த பக்கம் குளம் இருக்குது தானே, மற்ற பக்கம் வயல் இருக்குது. பாருங்க காட்டுறேன். அந்த பக்கம் இருக்கிறது தான் நாங்கள் அந்த பெரிய வயல். இப்போ இங்கே இருந்து தண்ணி அங்கே போகும். இப்போ டித்வா புயலுக்கெல்லாம் இதுக்கு மேலால் தண்ணி போயிருக்கு.
டித்வாக்கு இது உடைச்சது என்ன? டித்வாக்கு இங்கால வந்து மேலால ஏறி.
இது வந்து மேலே கொத்தி விட்டாங்க.
என்ன பேர் இதுக்கு?
கட்டையன் குளம்.
என்ன குளம்?
கட்டையன் குளம்.
கட்டையர் குளம்.
இது திறந்து விட்டா அந்த வயலுக்கு தண்ணி.
நல்லா இருக்கு இந்த இடம். இத கலங்கி என்று சொல்றது. இதுதான் இப்ப தண்ணி கூடைக்குள்ள அந்த ஓவர்ஃப்ளோ பண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. இப்ப இதான் அங்க வருது வயலுக்கு.
வயலடியால ஆத்துக்கு போகுது. ஆத்தால அது இந்த தண்ணி தான் ஆத்துக்கு வந்து அப்படி எல்லா குளங்கள்லேருந்து வர தண்ணி அங்கே.
ஓ உடைச்சு விட்டு இடைக்குள்ள அந்த கட்டு
அந்த மூன்று இடத்துல இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்னும் உடைச்சி விட்டது. இல்லாட்டி இப்படி மேலால வளைஞ்சுதான் ஓடும்.
இதுக்கு மேலால.
அதெல்லாம் அங்கால போகலாம்.
இது பாதையா இருந்தது அப்புறம்
பாதையாக இப்பவும் பாதையாக போய் போய் எல்லாம் டிராக்டர்கள் போகும். மோட்டர் சைக்கிள் போயிடாது. ஆள் ஆமாம், இல்லை தண்ணி விலை கண்டி யாரும் சரி, அதில் வந்து இப்படி வந்து வரும்.
இதால வயலுக்கு நேரா போகலாம்.
அதில்
மற்ற ரோட்டால வந்து
அதுக்குள்ள நான் சொன்ன அந்த நாயலுக்கு விழுந்த இங்கே அதில் ஒரு சந்தி இருக்குது, அதுக்குள்ள வண்டி வரும்.
ஓ.
இதுதான் வவுனியா புது பஸ் ஸ்டாண்ட். இங்கே இருந்து தான் நான் பஸ் எடுக்கிறேன் கொழும்புக்கு. ரத்னா பஸ் தான் புக் பண்ணினான். வவுனியாலேருந்து கொழும்புக்கு 1485 ரூபா தான். அது யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்குன்னா 2500 ரூபா வரும். ஓகே, இனி நான் கொழும்புக்கு போயிட்டு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.